குட்டி மூவியை தமிழில் எடுக்கணும்னு பார்த்தாரு.
ஓகே.
அந்த படத்தில் என்னன்னா, சினிமா வந்து ஒரு ஃபேக்,
சினிமாவே ஒரு பொய்.
பொய். சில கருத்துக்கள் வந்து அந்த படத்தில் வந்து எல்லாரும் வந்து நான் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அது வந்து எம்ஜிஆரை தாக்குற மாதிரி இருக்கு. எங்களுக்கு ஆரம்பத்தில் தங்கவேலு நம்ம மெயினாக காமெடி பண்ணிட்டு இருந்தோம். தங்கவேலு சரோஜா தான் பண்ணிட்டு இருந்தாங்க முதல்ல.
ம்.
நாகேஷ்க்கு வந்து ஆஃப்டர் காதலிக்க நேரம் இல்லை பயங்கரமாக அவருக்கு பாப்புலரான தங்கவேலுக்கு அந்த அளவுக்கு இறங்கெடுத்து இவருக்கு டாப்பில் போயிட்டார். muktha ஃபிலிம்ஸ் மாடி வந்து கூரை,
ம்.
ஒரு பெடஸ்டியல் ஃபேனு, ஒரு டேபிள், ஒரு சேரு,
ம்.
ஒரு டீ வச்சுருப்பார், சிகரெட்டு. ஏஜிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து இதில் ஸ்கூட்டரில் வருவார்.
ம்.
வந்துட்டு நிறுத்திட்டு டைலாக்ஸ் எழுதிட்டு இருப்பார். என்னை எழுதவே விட மாட்டேன் நீ தெரியுமா உனக்கு அப்படின்னு வந்து கேட்டு.
ஆ, சின்ன வயசுல.
டூரிங் டாக்கீஸ் தான் நிறைய ஜாஸ்தி இருந்தது.
ம்.
40 தேட்டர் தான் இருக்கும்.
ம்.
அப்போல்லாம் 60 50 60 40 50 பிரிண்ட் தான் போடுவோம். டைலாக்ஸும் வந்து உங்களுக்கு வந்து இலக்கிய நடையில் இருக்கணும். ஸோ இவரோட வந்து colloquial Tamil and moreover lot of English words இருக்கும்.
Tamil இப்ப நம்ம பேசுற மாதிரி இருக்கும்.
நீ என்ன எழுதுறேன்லாம் கேட்டிருக்கேன் சின்ன வயசில்.
எழுதி வாங்கி படிச்செல்லாம் பார்த்திருக்கீங்க.
இல்லை, அந்த வயசு இல்லையா, எனக்கு 4 வயசு அப்போ. அதனால அந்த அவரை நோண்டிட்டு இருப்பேன், என்ன எழுதுறேன்
அப்ப கண்டிப்பா கொடுக்கவும் மாட்டாங்க. ஆமா, நோட்டு வேணா கிறுக்க முடியும் அந்த டைம்ல.
எழுதிட்டு இருப்பேன். 60% தமிழ் இருக்கணும், 40% இருக்கணும்.
40% இங்கிலீஷ் இருக்கும்.
40% இங்கிலீஷை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணணும்.
இங்கிலீஷு
கெட் அவுட் அப்படின்னு சொன்னா கெட் அவுட், நீ வெளியில போ அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு.
வெளியே போ. ஆ.
ஸோ அந்த மாதிரி எழுதினாரு. அது என்னாச்சு, அது வந்து அவர் படத்தில் நடிச்ச அந்த மேஜர் சுந்தரராஜனுக்கு அந்த பேர் போயிட்டு அவருக்கு தான் வந்து தமிழும் இங்கிலீஷும் பேசி தமிழும் பேசுவார் டைலாக்ல.
ஆ.
அது வந்து அது பாலச்சந்தர் ஆரம்பிச்சது. அது இது
அப்பாக்கு காமெடி ஜோனர்ஸ் எல்லாம் பிடிக்குமா? அப்பா காமெடி ஜோனர் லைக் பண்ணுவாரா?
காமெடி ஜோனர்ஸ் வந்து முதல்லயே பண்ணும். எங்கள் படத்தில் ஃபஸ்ட்டு அவர் காமெடி எங்களுக்கு ஆரம்பத்தில் தங்கவேலு தான் நம்ம மெயினாக காமெடி பண்ணிட்டு இருந்தோம். தங்கவேலு சரோஜா தான் பண்ணிட்டு இருந்தாங்க முதல்ல.
ம்.
பிறகு படித்துறையெல்லாம் அவங்க தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா இன்ட்ரடியூஸ் பண்ணினார், நாகேஷை இன்ட்ரடியூஸ் பண்ணார் தாமரை குளம்ல.
ம்.
அதுக்கப்புறம் நாகேஷ் வந்து அவ்வளோ பிக்கப் ஆகல.
ஃபர்ஸ்ட்.
ஆமாம், வந்து அதுக்கப்புறம் 1963 he brought Nagesh with Thangavelu. ஒரு ரெண்டு இதயத்தில் நீல கொண்டு வந்தாங்க. நாகேஷ்க்கு வந்து ஆஃப்டர் காதலிக்க நேரம் இல்லை, 64 வாஸ் காதலிக்க நேரம் இல்லை, 63 வாஸ் இதயத்தில் நீ.
ஆ.
64க்கு அப்புறம் நாகேஷ் வந்து பயங்கரமாக அவருக்கு பாப்புலரான தங்கவேலுக்கு அந்த அளவுக்கு இறங்கெடுத்து இவருக்கு டாப்பில் போயிட்டார். ஸோ அப்போது இந்த பூஜைக்கு வந்த மலருங்கிற படத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து கே பாலச்சந்தர் தான் டைலாக் இது கதை வசனம் எழுதியிருந்தார்.
ம்.
இப்போ இருக்கிற மாதிரி அவர் எல்லாருமே பிரேசில், ஆஸ்திரேலியா, நியூசிலாண்ட்லாம் கேட்குறாங்க இல்லையா கதை எழுதுறதுக்கு.
ம்
அவர் வந்து muktha ஃபிலிம்ஸ் மாடி வந்து கூரை,
ம்
ஒரு பெடஸ்டியல் ஃபேனு,
ஓகே.
ஒரு டேபிள், ஒரு சேரு,
ம்
ஒரு டீ வச்சிருப்பார், சிகரெட்டு. ஏஜிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து இதில் ஸ்கூட்டரில் வருவார்.
ம்
வந்துட்டு நிறுத்திட்டு எழுதுவார், டைலாக்ஸ் எழுதிட்டுருப்பார்.
ம்
நான் நிறைய தடவை போய் பார்த்துருக்கேன். அவர்கிட்ட போய் நீ என்ன எழுதுறேன்லாம் கேட்டிருக்கேன் சின்ன வயசில்.
எழுதி வாங்கி படிச்செல்லாம் பார்த்துருக்கீங்க?
இல்லை, அந்த வயசு இல்லையா, எனக்கு 4 வயசு அப்போ. அதனால அந்த அவரை நோண்டிட்டு இருப்பேன், என்ன எழுதுறேன்
அப்ப கண்டிப்பா கொடுக்கவும் மாட்டாங்க. ஆமா, நோட்டு வேணா கிறுக்க முடியும் அந்த டைம்ல.
எழுதிட்டு இருப்பேன். அதனால் அவர் சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு பண்ணுவார். ஏதாவது பசங்கள்கிட்ட வந்து சாக்லேட் வாங்கி கொடுத்து எனக்கு இதெல்லாம் பண்ணுவார். ஸோ ஆனால் I was happy as a 4 years சில்ட்ரன்னால இது. ஏன்னா இதெல்லாம் அவர் சொன்னது தான். அவர் ஒரு தடவை சந்திக்கும் போது என்னை எழுதவே விட மாட்டேன் நீ தெரியுமா உனக்கு அப்படின்னு என்ன பார்த்து கேட்டது.
சின்ன வயசுல.
பட் என்னன்னா அவர்கிட்ட ஒரு அப்போ இருந்த பீரியட்னா அப்போ வந்து உங்களுக்கு நிறைய இந்த டூரிங் டாக்கிஸ் தான் நிறைய ஜாஸ்தி இருந்தது.
ம்
இந்த கன்ஸ்ட்ரக்டட், சிவில் கன்ஸ்ட்ரக்டட், அதாவது இந்த சிமெண்ட் கன்ஸ்ட்ரக்டட் தியேட்டர்ஸ் ரொம்ப கம்மி.
கம்மி.
30, 40, 40 தியேட்டர் தான் இருக்கும்.
ம்
அப்போல்லாம் 60, 50, 60, 40, 50 பிரிண்ட் தான் போடுவோம்.
ம்
ஸோ அதனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து A centre, B centre, C சென்டர்னு இருப்பாங்க.
ம்
டைலாக்ஸும் வந்து உங்களுக்கு வந்து இலக்கிய நடையில் இருக்கணும்.
ம் பியூர் தமிழ், தூய தமிழ்ல இருக்கும்.
சுரேஷ் தூய தமிழில் இருக்கணும்.
ஆ
என்னை ஏமாற்றி விட்டாயே அப்படின்னு தான் டைலாக்லாம் இருக்கணும்.
ஆ
அந்த மாதிரி இருக்கணும். இவர் வந்து அமைச்சர் டிராமா ஸ்டைலில் வந்தவர். ஸோ இவரோட வந்து colloquial Tamil and moreover lot of English words இருக்கும்.
Tamil இப்ப நம்ம பேசுற மாதிரி இருக்கும். ம்
அவர் தெய்வத்தாயில் இந்த மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டாக.
ஆ
எங்கள் படத்துலையும் எழுதினார். அதனால் எங்கள் படத்துல இருந்து அப்போ மாதவனும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஏன்னா ரெண்டு பேரும் டிஆர் ரகுநாத் ஒர்க் பண்ணதால. ஸோ அவருக்கு நாங்கள் ரெண்டு, எங்கள் அப்பாவும் எங்கள் மாதவனும் ஒரு ஃபார்முலா கொடுத்தாங்க.
ம்
60% தமிழ் இருக்கணும், 40% இருக்கணும், 40% இங்கிலீஷை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணணும்.
40% இங்கிலீஷ் இருக்கும். இங்கிலீஷு
கெட் அவுட் அப்படின்னு சொன்னால் கெட் அவுட், நீ வெளியில போ அப்படின்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு.
வெளியே போ. ஆ
ஸோ அந்த மாதிரி எழுதினாரு. அது என்னாச்சு, அது வந்து அவர் படத்தில் நடிச்ச அந்த மேஜர் சுந்தரராஜனுக்கு அந்த பேர் போயிட்டு அவருக்கு தான் வந்து தமிழும் இங்கிலீஷும் பேசி தமிழும் பேசுவார் டைலாக்ல.
ஆ
அது வந்து அது பாலச்சந்தர் ஆரம்பிச்சது.
ஓகே.
அது கண்டினியூ பை ஷோ, அதெல்லாம் வேற விஷயம். அவர் அந்த பீரியடில் வந்து ஆரம்பிச்சது. That is I'm talking 60 years back I'm talking about. இந்த சமயத்தில் இது. ஏன்னா அப்போ இருந்த அப்போதான் உங்களுக்கு வந்து பாசமலரில் வந்து டயலாக்ஸ் வந்து உங்களுக்கு கலோக்கியல் இது இருந்தது, புராண படங்கள் நிறைய வந்தது.
ம் ம்
அதனால உங்களுக்கு இந்த குடியானவன் போயிட்டு நீங்கள் வந்து இங்கிலீஷில் போய் பேசினான்னா அவனுக்கு புரியாது, அவனுக்கு.
புரியாது.
ஆமாம். ரெண்டாவது அந்த ஜாஸ்தி இருந்தது டூரிங் டாக்கிஸ் தான்.
ஆ
அது எல்லாம் அப்புறம் தான் அது எல்லாமே கன்வெர்ட் ஆச்சு. ஒன்று எல்லாமே பாதி எரிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றும் சிமெண்ட் வச்சு கட்ட ஆரம்பித்தாங்க தியேட்டர்ஸு.
ஆ
ஸோ சினிமாவோட பிகினிங்கில் ஒரு இருக்கும்போது நிறைய உங்களுக்கு அப்போல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் அந்த புராண படங்கள், இதிகாச படங்கள் எல்லாமே டில், ஆமாம், டில் 64 எல்லாமே கொஞ்சம் ஓரளவு டயலாக்ஸும் உங்களுக்கு இலக்கிய நடையாக இருக்கும்.
எல்லாமே அது ரிலேட்டடாக தான் இருக்கும். ஆமா. ம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கலோக்கியல் தமிழ்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக.
யா,
ஆமாம்
சினிமா பைத்தியம்னு ஒரு படம் இருக்குல்ல சார், அதுதான் நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவர்களும் லாஸ்டா பார்த்த படம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த படத்தோட உங்க கருத்து, அதோடவும் கண்டிப்பா ஒர்க் பண்ணிருப்பீங்க.
அது ஹிந்தியில் வந்து குட்டின்னு ஒரு படம் அது.
குட்டி. ஆ.
ஆமாம், குட்டி ஜெயபாதுரினோட ஃபர்ஸ்ட் படம், ஜெயபாதுரியோட ஃபர்ஸ்ட் படம் அது.
ம்
அது எடுத்தாங்க. அந்த படத்தை ஏஎல் சீனிவாசன் சொல்லிட்டு அப்பாவோட ஃப்ரெண்டு, அவர் வந்து is one of the senior producer, நம்ம கண்ணதாசனோட அண்ணா, ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன் பேர்.
ம். ஓகே
அவர் வந்து அவர் he has contributed lot of to cinema industries, கண்டிப்பாக பை வே ஆஃப் இந்த ப்ரொஃபஷ்னலும் சரி, பை வே ஆஃப் மணியும் சரி, நிறைய பண்ணியிருக்கார் அவர். அவர் வந்து he wanted to produce movie of this movie, இந்த குட்டி மூவியை தமிழில் எடுக்கணும்னு பார்த்தாரு.
ஓகே.
அந்த படத்தில் என்னன்னா, சினிமா வந்து ஒரு ஃபேக்,
சினிமாவே ஒரு பொய்.
பொய், இதுதான் அதோட அண்டர்லைன் மெசேஜ்.
ஆ. ஒன் லைன் மாதிரி.
ஒன்ல அண்டர்லைன் மெசேஜே அதான், ஒரு ஃபேக்.
ஓகே, சினிமா ஒரு பொய். ஓகே.
நீ வந்து ரசிச்சுட்டு போகணுமே தவிர அது சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படின்னு கதையை சினிமாவாக எடுத்தோம்.
<laughs> யா.
இதுதான் இது. அதில் என்னன்னா, சில கருத்துக்கள் வந்து அந்த படத்தில் வந்து எல்லாரும் வந்து நான் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அது வந்து எம்ஜிஆரை தாக்குற மாதிரி இருக்கு.
ஏன் சினிமா ஒரு பொய்ங்கிறதாலயா?
ஏன்னா அதில் வந்து வந்து சண்டையெல்லாம் ஃபேக்கு, டூப் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, எல்லாமே பொய், டூப்புங்கிறதால.
ஆமாம், அப்படிங்கிறது மாதிரி.
ஓகே.
இப்போ வந்து ஜெய்சங்கர் வந்து சொல்வார், அந்த படத்தில் ஒரு சீன்லேயே சொல்வார், அம்மா தானங்கிறது நான் கொஞ்சம் தான்மா செய்ய முடியும், நான் எல்லாருக்கும் தானம் செஞ்சேன், நான் என்னால் என்ன பண்ண முடியும், நீங்கள் தனக்கு அப்படிங்களாம் இருக்கும், டைலாக்ஸ்லாம் இருக்கும்.
நம்ம எங்க போறோம், தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும். <laughs>
ஸோ அந்த ரியாலிட்டியை பேஸ் பண்ணின மூவி அது.
அது வந்து பண்ணோன்னா எங்கள் அப்பா வந்து சேலஞ்சாக எடுத்து நான் பண்ணுறேன், நான் அந்த படத்தை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு he did for இது.
நைஸ்.
அதில் வந்து எந்த இடத்துலையும் எம்ஜிஆருக்கு மேலே ஒரு எந்த விதமான லைட்டான ஒரு கிட்ட வராமல் மாதிரி பார்த்து எடுத்தார்.
ஒரு லைட்டா ஒரு கரை கூட வராத மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்தாரு. மாலைக்கண் நோயை பற்றி தவ புதல்வன் படம் வந்தது. அது அந்த காலத்திலே சூப்பரா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. அதை பத்தின எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க.
மாலைக்கண் வந்து என்னன்னா அது வந்து ஒரு ரியல் பர்சனோட கதை.
Real story.
நம்ம ரியல் பர்சனோட கதை. அவர் பேர் கண்ணாடி சீதாராமன் பேர். He was in films. எங்கள் அப்பாவோட ஒர்க் பண்ணவர் அவர்.
ஓகே.
அவருக்கு வந்து ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே கண்ணு தெரியாது.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணுவார், அவர் அப்பாவோட பேசிட்டு அவர் 4, 4:30க்கு எங்கே இருந்தாலும் அவர் புறப்பட்டு வீட்டுக்கு போவார்.
ஓ.
பவர் ஹவுஸ் இந்த கோடம்பாக்கத்தில் அவரோட இதுன்னு.
ஓகே.
ஸோ சமயத்தில் அப்பா வந்து காரை கொடுத்து அனுப்புவாங்க. சமயத்தில் இல்லைன்னா நீ யாராவது நாங்களாக இருந்தால் கூட போடா, அவர் கொண்டு விட்டு வாடான்னொன்னா அவரோட கூட அழைச்சிட்டு போயிட்டு அந்த பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டுட்டு நாங்கள் திரும்பி வரோம் இன்னொரு பஸ்ஸில்.
ஆ.
அந்த மாதிரி ஏன்னா 6 மணிக்கு மேலே அவர் கண்ணு தெரியாது. ஸோ அதை எடுத்துட்டு பண்ண கதை தான் மாலைக்கண். இது இல்லை, அந்த ஐடியாவை சொன்னோம்.
ம்.
யூஸ்வலாக muktha ஃபிலிம்ஸில் வந்து ஒரு பேட்டர்ன் ஆஃப் நாங்கள் ஸ்டோரி டெவலப் பண்ணுவோம்.
ஓகே. எல்லாமே ரியலிஸ்டிக்கா இருக்குமா?
எங்கள் அப்பாவே எல்லா கதையும் எழுத மாட்டார்.
ஆ.
எங்கள் அப்பாவே எல்லா கதையும் எழுத மாட்டார். இது பண்ணுவார். அது எப்படின்னா ஒரு நாட்டை கொடுப்பார்.
ஓகே.
இந்த நாட்டை கொடுத்த உடனே story writer has to give the story. அது பாலமுருகனாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். அதுக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுக்கு ஒருத்தர் இருப்பார்.
ஓ, ஸ்க்ரீன் பிளே தனியா, ஸ்டோரிஸ் தனியா எழுதுவாங்களா?
ஆமாம், ஸ்க்ரீன் பிளே தனி, ஸ்க்ரீன் பிளே எழுதுறதுக்கு சோ இருப்பார், இல்லைன்னா வேற யாரா இருப்பாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த சூரியகாந்திக்கு கதை வந்து Pasumani,
ம். ம்.
screen play dialogues A S Prakasam, direction மட்டும்தான், ஷார்ட்ஸ் எப்படி எடுக்கணுங்கிறது மட்டும்தான் இது.
Okay. அப்பா.
எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சாலும்
okay.
he will not, ஏன்னா you will not, அது வந்து உங்களுக்கு அந்த இது கிடைக்காது, உங்களுக்கு அந்த வெரைட்டி கிடைக்காது. பல ஸ்டோரி ரைட்டர்கிட்ட நீங்கள் கேட்டால் தான் பல ஸ்டோரி உங்களுக்கு, நீ உங்கள் கற்பனா திசையும் வேற உங்களுக்கு நிறைய கிடைக்கலாம்.
ம்.
பட் பல பேர்கிட்ட கிடைக்கும்போது உங்களுக்கு ஸ்டோரி கிடைக்கும்.
ம்.
அதை ட்ரீட்மெண்ட் ஒருத்தர் பண்ணும்போது படமோட குவாலிட்டி ஆஃப் மூவி இருக்கும். அது வந்து ஜூபிட்டரில் கற்றுந்தது. எங்கள் அப்பா ஜூபிட்டரில் கற்றுந்தது. அதனால் அந்த மாதிரி ஒரு இதில் வரும்போது இந்த ஒவ்வொரு, நான் தான் சொன்னேன், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படி வந்தது தான் அந்த கதையை. அது அவர் தூயவன்கிறவர் டெவலப் பண்ணி அந்த கதையை சொல்லி சொன்னார். நாங்கள் அதுக்கப்புறம் அந்த படத்தை it was a grand success.
God Father.